கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியீர்களா என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பே என்ன தெரியுமா? நீங்களே தேவன் தங்குகிற ஆலயம் என்று நான் பேச விரும்புகிறேன். எதுங்க தேவனுடைய ஆலயம்னு என்கிட்ட கேட்டா, தேவன் எங்கே தங்குகிறாரோ அது எல்லாம் தேவனுடைய ஆலயமே. அப்போ தேவன் எங்கே தங்குகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உனக்குள்ளே தங்குகிறதுனால ஆலயத்துக்குள்ள தேவன் தங்குகிறாரா அப்படின்னு கேட்டா தங்குவாரு. ஆனா தேவன் எங்கே இருக்கிறாரோ அதுதான் ஆலயம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இப்ப தேவன் உனக்குள்ள தங்கும்போது அது என்னதான் மாறுது? ஆலயமாய் மாறுது. நிறைய பேரு நிறைய கோயிலுக்கு போகும்போது செருப்பை கழட்டி விட்டுட்டு போவான். ஏன்னு சொல்லு, ஏன்னு சொல்ல பக்தியை காட்டுறானா, கரெக்டு. ஆனா அவன் பாக்கெட்டுக்குள்ள நிறைய சிகரெட் இருக்கும், அவன் பாக்கெட்டுக்குள்ள நிறைய போதை வஸ்துக்களோட உள்ள போயிட்டு வெளியே வருவான். இன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்ல வர என்ன தெரியுமா? உன் பக்தி எல்லாம் ஆண்டவருக்குள்ள இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு தெரியுமா? தேவன் தங்குகிற ஆலயத்தை நீ நல்லா பார்த்துக்கணும். ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்னு. பாத்தீங்களா? உங்க சரீரம் தேவன் தங்குகிற ஒரு இடம், ஒரு ஆலயம். தேவனுக்கு எங்க வேணாலும் போய் தங்கலாங்க. ஆனா ஏன் உனக்குள்ள தங்கணும்னு விரும்புறார் தெரியுமா? ஷபாரபாலாபா, இது ஒரு ஆலயம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதை நீ இன்னைக்கு சரியா தூங்காம, சரியான நேரத்துக்கு சாப்பிடாம, சரியான நேரத்துல உன்னுடைய வேலையை நீ செய்யாம உன் சரீரத்தை நீ கெடுத்து கொண்டு இருக்கிறாய். வேதம் என்ன சொல்லுது தெரியுமா?
உன் சரீரமாகிய ஆலயத்தை யாரு கெடுத்தாலும் தேவன் அவனை கெடுப்பார்னு எழுதியிருக்கு. இன்னைக்கு குடிக்கிறையா, சிகரெட்டு பழக்கத்துல இருக்கிறியா, போதை வஸ்துக்களுக்கு அடிமையா இருக்கிறியா, இல்லாட்டி விபச்சார பாவம் வேசித்தனத்துல பண்ணிக்கிட்டு நீ இருக்கிறையா? இன்னைக்கு நான் சொல்ல வரேன், தேவன் தங்குகிற ஆலயத்திற்கு வரும்போது நம்ம எப்படி செருப்பை கழட்டி போட்டு உள்ள வருவோமோ அதே மாதிரி தேவன் தங்குகிற ஆலயத்துல தேவையில்லாதது எல்லாம் விட்டுட்டு நீ வெளியே வந்துரு. தேவன் தங்குகிற ஆலயம் பரிசுத்தமா இருக்குது, அங்க பாவமே இருக்காதுங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன் தம்பி, நிறைய பேர் உடம்ப நல்லா கவனிக்கிறதே இல்லை, அது பாட்டுக்கு கிடக்கட்டும். இது தேவன் தங்குகிற ஆலயம். நிறைய பேருக்கு வியாதி வந்துருச்சு. தேவன் தங்குகிற ஆலயத்துல நிறைய பேருக்கு சுகம் இல்லை, நிறைய பேருக்கு இன்னைக்கு விடுதலையே இல்லை. நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல வரேன், உன் ஆலயத்தை நீ பத்திரமா பார்த்துக்கோ. ஏன்னா அந்த ஆலயத்துல தேவன் தங்க வருவார். அதனால நம்ம ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, தேவன் தங்குகிற இந்த ஆலயத்தை நாங்கள் பாவத்தில் ஆண்டவரே இருக்காம பரிசுத்தத்தோடு நாங்கள் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா தடைகளையும் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.